கனவுகள் நம் மனநிலையை, மனதில் பொதிந்திருக்கும் ஆழமான எண்ணங்களையும் பிரதிபலிக்குது. பெரும்பாலும் வாழ்க்கையில் நாம் அதிகம் நினைக்கும் விஷயங்களை பற்றி கனவுகள் அடிக்கடி நமக்கு வருவதை காணலாம். பல சமயங்களில் நாம் விரும்பி சாப்பிடும் சில உணவுப் பொருட்களை சாப்பிடுவது போல கனவு காண்கிறோம். அத்தகைய கனவுகளை பற்றி சாஸ்திரத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கூறுகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இதை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. உங்கள் கனவுல நெல்லிக்காய் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் பண வரவு காத்திருக்கிறது அப்படின்னு அர்த்தம். இதன் மூலம் உங்கள் ஆசைகள் விரைவில் நிறைவேறப் போகிறது அப்படிங்கிறதாகும். நீங்கள் கனவுல நெல்லிக்காயை பார்த்த நிலையில் அதை சாப்பிடாமல் இருந்தால் உங்கள் சில ஆசைகள் நிறைவேறாமல் போகலாம் அப்படின்னு அர்த்தங்க. இதுவே இஞ்சி சாப்பிடுவது போல கனவு கண்டா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் கனவுல இஞ்சி சாப்பிடுவது போல கனவு கண்டா மிகவும் சுலபமாக கருதப்படுகிறது. மகிழ்ச்சி, செழிப்பு, முன்னேற்றத்தின் அடையாளமாக இஞ்சி கருதப்படுது. உங்கள் கனவில் நீங்கள் இஞ்சி சாப்பிடுவதை பார்ப்பதோ இல்லது சாப்பிடுவதோ உங்கள் கௌரவத்தையும் செல்வத்தையும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்னாச்சி பழம் சாப்பிடுவது போல கனவில் கண்டால் என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாங்க. உங்கள் கனவில் அன்னாச்சி பழம் சாப்பிடுவதை போல் கனவு கண்டால் ஆரம்பத்தில் எடுத்த வேலைகள் சிரமப்படுவீர்கள் என்றாலும் பின்னர் அதே வேலையை எளிதாக செய்து விடுவீர்கள் என்று அர்த்தம். அதோடு அபரிமிதமான செல்வத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். பணம் இல்லை என்பதன் காரணமாக உங்கள் எந்த வேலையும் நின்று விடாது. ஐஸ்கிரீம் சாப்பிடுவது போல் கனவு வந்தால் என்ன பலன்? ஐஸ்கிரீம் யாருக்குத்தான் பிடிக்காது? கனவில் ஐஸ்கிரீம் சாப்பிடுவது என்பது உங்கள் வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் கடந்து செல்லும் என்பதோடு அனைத்து வேலைகளும் தடையின்றி முடிவடையும் என பொருள்படுங்க. வாதுமை பருப்புகள் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? வாதுமை பருப்பு மிகவும் பயங்கரமான உணவுப் பொருளாக கருதப்படுகிறது. கனவில் வாதுமை பருப்புகளை பார்ப்பதே வாழ்க்கையில் வரவிருக்கும் மகிழ்ச்சியை குறிக்கும். விரைவில் குழந்தையின் சிரிப்பு உங்கள் வீட்டில் எதிரொலிக்கக்கூடும் என்பதை இது குறிக்கலாம். திடீர் பண ஆதாயத்தை பற்றியும் கூறுகிறது.
ஓமம் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? ஓமம் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் அது உங்கள் சிறந்த ஆரோக்கியத்தை குறிக்கிறது. இதனுடன் உங்களுடைய விரைவில் எதிர்பாராத வகையில் நிதி ஆதாயம் கிடைக்கும். ஓமம் நல்ல செரிமானத்தை கொடுக்கும் உணவு. செரிமானம் நன்றாக இருந்தால் பல நோய்கள் உங்களை அண்டாமல் இருக்கும் என்பது அனைவரும் அறிந்ததே. மாம்பழம் சாப்பிடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? மாம்பழம் பகவான் ஸ்ரீராமரின் பிரசாதமாக கருதப்படுகிறது. கனவில் மாம்பழம் பார்ப்பது மங்களகரத்தை குறிக்கிறது. கனவில் மாம்பழம் சாப்பிடுவதைப் போல் காண்பது செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் குறிக்கிறது. மகத்தான செல்வம் கிடைக்க வாய்ப்புள்ளது என்பதை உணர்த்துகிறது. புளி சாப்பிடுவது போல் கனவு கண்டால் என்ன பலன்? பெண்ணின் கனவில் புலி தோன்றினால் அது மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அதே சமயம் ஆண்கள் கனவில் புலியை காண்பது நல்லதல்ல. ஆனால் பெண்கள் கனவில் புலியை சாப்பிட்டால் தங்கம், வெள்ளி, செல்வம் இதெல்லாம் கிடைக்க உள்ளது என்று பொருள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.